அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 29/10/2025 புதன்கிழமை நமக்கு திருவோண நட்சத்திரமும் மாலை அஷ்டமி திதியும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அற்புதமான புதன் வாரம். இப்படிப்பட்ட புதன் வாரத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள், அதாவது இந்த வழிபாடுகளை செய்தால் 100% பலன் நமக்கு கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் திருவோண விரதம் இருந்து பாரு. இந்த திருவோண விரதம் இருப்பதால் பெருமாளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், சந்திர பகவானுடைய அருள் கிடைக்கும். இந்த திருவோண விரதம் இருக்கிறது, துளசி தீர்த்தம் சாப்பிட்டு எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் விரதம் இருக்கக்கூடிய வழிமுறையும் இருக்கு. இப்படி இந்த திருவோண நட்சத்திரம் விரதம் இருந்து வழிபடுவதால் நமக்கு மன நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் தேடி வரும், பார்வதி தேவியின் அருள் கிடைக்கும். உங்க இல்லத்துல தடையா இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். அப்ப என்ன செய்யணும்? காலையில நம்ம எழுந்து நீராடிய பிறகு பெருமாள் நாமத்தை சொல்லி வீட்டுல விளக்கேத்தி தீர்த்தம், துளசி தீர்த்தம் கண்டிப்பா பக்கத்துல பெருமாள் கோவில் இருந்துச்சு அப்படின்னா இங்க பெருமாள் தீர்த்தம் வச்சிருப்பாங்க. அந்த தீர்த்தம் சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிக்கும். கோதுமையால் செய்யப்பட்ட ஏதேனும் பசி இருந்தா அந்த உணவு எடுத்துக்கலாம், ரொட்டியோ சப்பாத்தியோ எடுத்துக்கலாம். மற்ற அரிசி உணவு எடுத்துக்கிற கூடாது. தீர்த்தம் சாப்பிட்டு அப்படியே இருக்கலாம். உங்களுடைய உடல் உடைய வலிமையை பொறுத்து இந்த விரதங்களை கடைபிடிச்சுக்கிறீங்க. கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரம வாமனா ஸ்ரீதரா ருஷிகேஷ பத்மநாபா தாமோதரா அப்படிங்கிற இந்த நாமத்தை சொல்லிவாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்க இல்லத்துல இல்லைன்னா ஒரு பாத்திரத்துல ஜலம் போட்டு 2 துளசி இலையை போட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்து கையில விட்டுக்கிறோங்க. அச்சுதாய நமகா சாப்பிடுங்க, அனந்தாய நமகா சாப்பிடுங்க, கோவிந்தாய நமகா சாப்பிடுங்க. இந்த 3 மந்திரம் நோய் தீர்க்கும், உங்க உடலுக்கு கவசம். இதை நீங்க தினமும் செய்யலாம். இப்படி செய்யறதுனால நம்ம உடல் பலம், நோய்கள் நம்ம உடம்புல இருந்தாலும் அது அகன்று போயிடும். அதே போல மனோபலம் அதிகமாகும், எதிரிகள் தொல்லைகள் நமக்கு இருக்காதுங்க. அதே போல நமக்கு அஷ்டமி இருக்கு. மாலை நேரத்தில் அஷ்டமி வழிபாடு, பிரத்திங்கிரா பைரவர் வழிபாடு ரொம்ப சிறப்பு. உங்க ஊருக்கு அருகாமையில் பைரவர் கோவில் இருந்தாலும் சரி, இல்லை ஆலயத்தில் பைரவர் சன்னதி இருந்தாலும் சரி, மாலை 6 மணிக்கு போய் 6 மணிலேருந்து ஒரு 8 மணிக்குள்ளாக, இரவு 8 மணிக்குள்ளாக 8 தீபம், நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. ரொம்ப விசேஷம். முடிஞ்சால் அவருக்கு தயிர் சாதம், வெண்பொங்கல் நிவேதானம் கொடுக்கலாம். இல்லை வெத்தலைப்பாக்கு தேங்காய் உடைச்சி உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும்.